ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையின் மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையின் மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையின் மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
இயலிசை நாடகம் தனை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயலிசை நாடகம் தனை படைத்தாய். இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயலிசை நாடகம் தனை கொடுத்தாய் அம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதினம் உனை பாட அம்மா.
அனுதினம் உனை பாட அருள் புரிவாய் அம்மா.
அனுதினம் உனை பாட அருள் கொடுத்தாய் அம்மா. அன்பு மகள் எனக்கு காட்சி தந்து அருள்வாய். அன்பு மகள் எனக்கு காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையின் மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையின் மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய். ஓம் எனும் வடிவத்தில் நீ அமர்ந்தாய் அம்மா, உன் மகள் நான் வாழ அருள் கொடுத்தாய் அம்மா. ஓம் எனும் வடிவத்தில் நீ அமர்ந்தாய் அம்மா, உன் மகள் நான் வாழ அருள் கொடுத்தாய் அம்மா. வேதத்தின் நாயகியாய் அம்மா.
வேதத்தின் நாயகியாய் விளங்கும் மனோகரியாய் நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி, நாதஸ்வரூபிணி கலைமகள் கலைவாணி, அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையை மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அதிபராசக்தி அருள் புரிவாய். அன்பு பெரியோர்களே, பண்புமிகு பாரத திருநாட்டில் பகுத்தறிவை பற்பலரும் போற்றும் வகையில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை கைபிடித்து கல்வி கற்று வரும் மாணவ மணிகளே, சிங்க தமிழன் பிறந்த நாட்டை சீர்தூக்கி வாழச் செய்யும் சேனிவாழ் உழவர் பெருமக்களே, இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கம், வணக்கம், வணக்கம். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டி நின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சம் என கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சம் என கொண்டு, கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூறும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, பூரணமா அன்ப திரு கூட்டமெல்லாம் இங்கு, பூரணமா அன்ப திரு கூட்டமெல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருத்தாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழலாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கலாம். வருவார்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுமாம், வருவார்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுமாம். வாழ்த்துகின்ற மனத்தில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனத்தில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பிறகு என் கதைக்கு செல்கிறேன். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எங்கள் குமரன் என்று வடமொழி கூறும். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எங்கள் குமரன் என்று வடமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்று ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்று ஒன்று வாழ்த்திடும் போது, அதற்குள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. சாமந்தபுரியை ஆளப்பட்டு வரும் சந்தானராஜன் மகள் நான். என் பெயரோ ஏலகன்னி. என் தாய் தந்தையருக்கு நான் ஒரே ஒரு மகள் என்பதால் என்னை மிக சீரும் சிறப்புமாகவும் செல்லமாகவும் வளர்த்து வருகிறார்கள். இந்த வனம் என்னுடைய சொந்த வனம். இந்த வனத்திற்கு என்னை தவிர, என் சகிமார்களை தவிர வேறு யாரும் வர முடியாத வனம். அப்படின்னா எங்க அப்பா என்னை எவ்வளவு சீரும் சிறப்புமா வளர்த்துக்கிட்டு இருப்பார்.
ஆமா, ஒரே ஒரு பிள்ளை, அதனால ரொம்ப செல்லமா வளர்த்துருப்பாரு.
ஒரே ஒரு பிள்ளைங்கிறதுனால.
ஆமா ஆமா.
அது உண்மைதான் அது.
அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இதயம் மீறிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராய். இதயம் மீறிய காதலினாலே ஏங்கிடும் அல்லியை பாராய். புது மலர் வீணை பாடிவிடாமல், புது மலர் வீணை பாடிவிடாமல் புன்னகை வீசி ஆறுதல் கூற அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? மனதில் ஆசையை மூட்டிய பின்னே மறைந்தே ஓடிடலாமா? இளமை மனமும் இனிமை நினைவும், இளமை மனமும் இனிமை நினைவும் கனவாய் கதையாய் முடிந்திடும் முன்னே அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. இப்படி இருக்கும் பொழுது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தவறாது தோழி பெண்களோடு சேர்ந்து நந்தவனத்தில் ஆடிப்பாடி விளையாடுவது வழக்கம்.
ஆ, சரி. ஆ, ஆ,
நந்தவனம் என்று சொன்னாலே எனக்கு முன்பதாகவே என் தோழி பெண்கள் வந்து நிற்பார்கள்.
சரி.
ஏன்னா வாரம் முழுசா அரண்மனையில அவங்களுக்கு வேலை இருக்கும்.
ஆ,
வாரத்துல ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து என்னோட சேர்ந்து ஆடி பாடி விளையாடுற ஒரு சந்தோஷம்.
சரி.
அதனால நந்தவனத்துக்கு போகணுங்கிறதுனால பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் தயார் செய்து அப்பா அம்மாட்ட கொடுத்துட்டு எனக்கு முன்பதாகவே அரண்மனைக்கு நந்தவனத்துக்கு வந்துருவாங்க.
ஆ சரி. ஆ சரி.
இன்னைக்கு என்ன காரணம்னு தெரியல, இன்னும் ஒருத்தரையுமே காணோம்.
உள்ள வேலை நடக்கும். ஆ
ஒருவேளை இல்ல ஒருத்தி வந்துருவா சீக்கிரமே, சின்ன பொண்ணு சீக்கிரமே வந்துருவா.
ஆரேவா. சரி.
இந்த இன்னொருத்தி இருக்கிறா, ஐய ஐயே வெளியில வரமாட்டா.
இந்த அடங்கக்கூடாது. ஆ
வெளியில வந்தான்னா உள்ள போமாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ எது
எடுக்கிறத எடுத்து, மாட்டுறத மாட்டி, பூட்டுறத பூட்டி, வைக்கிறத வச்சு வெளி எந்த இந்த தோடு, இந்த நெத்தி சுட்டி, இந்த ஒட்டியானம் எல்லாம் எடுக்கிறத எடுத்து, மாட்டுறதை மாட்டி, வைக்கிறத வச்சு, பூட்டுறத பூட்டி
ஏதாவது கடை வாங்கலாம்.
இருக்கலாம். கடை வாங்க மாட்டான்.
ஆ
அப்படி ரோட்டு வழியே அப்படி வர்ற பாலையிலே அப்படி யாரும் துவச்சு போட்டிருந்தாலும் ஒரு ஜாக்கெட்டு, ஒரு தாவணி, ஒரு பாவாடை.
ஐயோ, திருட்டு முட்டை, திருட்டு முட்டை.
சரியான களவாணி.
ஐயோ.
அப்படி அவ வர்றதுக்கு மட்டும்தான் காலதாமதமா இருக்கணும்.
ஆ ஏன்னா அது சொந்த பொருள்.
இல்லைன்னா இன்னொருத்தி சீக்கிரமே வந்துருவா. சரியா சொன்னீங்க, அது சொந்த பொருள், அதனால அது சீக்கிரமே வந்துடும்.
ஆமா, கண்டிப்பா.
நந்தவனத்துல போய் தோழி பெண்களோட சேர்ந்து ஆடி பாடி விளையாடுறதை நினைச்சிட்டாலே மனதிற்கு ஒரே மட்டற்ற மகிழ்ச்சி, தாங்க முடியாத மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி, கொள்ளை கொள்ளும் மகிழ்ச்சி, மனதை கொள்ளை கொள்ளும் மகிழ்ச்சி, அந்த அளவுக்கு மகிழ்ச்சி.
ஆ சரி. ஓ, வளவள. சரி. கொள்ளைக்குள்ள. சரி.
அது எப்படின்னு சொல்லிடுவோமா?
ஆ அம்மா.
அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொகநீராயே அத்த மகனே, அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொகநீரா ஏ அத்த மகனே, மாமி மகளே ஏ மாமி மகளே, மனசுல நீரா ஏ மாமி மகளே, எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணை விடானே என்று எழுதி வச்சானே, எப்பொழுது என்ன வந்து சேர ரத்தினமே, முப்பிறப்பு நீயே என்று எழுத சொல்லணுமே, அத்தனடி ஒண்ணு இருந்தா உயிர் விடுவேனே, அத்த மகனே ஆச அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. பூ பூக்கு சோலையிலே உனக்கே காத்திருந்தேன், பொன்னான வேலையிலும் ஒவ்வொருவ பார்த்திருந்தேன். ஆ, ஆ, ஆ.
மனசுல ஒண்ணு வச்சு மாறாம வாழ்ந்திருந்தேன். உசுருல ஒண்ணு வச்சு வரவ காத்திருந்தேன். மனசுல நானா அடைய உசுரு நீதான். மரணத்தை சேர்ந்து வீரத்திடலவாவா. மனசுல நானா அடைய உசுரு நீதான். மரணத்தை சேர்ந்து வீரத்திடலவாவா. அத்த மகனே, ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. காத்தும் கடலலையும் உன்னையே வீசுதடி. கூவும் கோயில சத்தம் உன் பேர பாடுதடி. ஆ, ஆ, ஆ. காணும் கனவிலெல்லாம் கட்டாயம் நீ இருப்ப. எப்போ இரவு வரும் என்று நான் பார்த்திருந்தேன். மனசுல நானா அடைய உசுரு நீதான். மரணத்தில் கூட உனக்கு என் உசுர தாரே. மனசுல நானா அடைய உசுரு நீதான். மரணத்தை சேர்ந்து வீரத்திரலவாவா. அத்த மகனே, ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. மாமே மகளே, ஏ மாமே மகளே, மனசுல நீதான் ஏ மாமே மகளே. தோழி பெண்கள் வருவது போல் சத்தம் கேட்கிறது. அவர்களின் வருகையை நான் எதிர்பார்க்கிறேன்.